திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 1023. வெள்ளானைச் சருக்கம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் திருமலைச் சருக்கம் முதல் சருக்கமாக இப்புராண நாயகரான எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கயிலையில் வீற்றிருந்த அந்த வரலாறு, பின்னர் தடுத்தாட்கொண்ட புராணம் என்ற அந்த சருக்கத்தினுள்ளே திருத்தொண்ட தொகை திருப்பதிகம் பாடுவதற்கு ஆதாரமாக அமைந்த திருச்சரித பகுதி என்று அதனை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையின் 11 திருப்பாடல்களுக்கு ஏற்றவாறு 11 சருக்கங்களை அமைக்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான் என்றும் பார்த்தோம். எனவே 12 சருக்கங்கள் என்று இதுவரை சிந்தித்திருக்கின்றோம். இப்பொழுது 13வது சருக்கமான வெள்ளானைச் சருக்கம். இது திருத்தொண்டர் புராணமாகிய பெரிய புராணத்தில் நிறைவு சருக்கம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரோடு எம்பிரான் cheraman perumal நாயனாரும் திருக்கயிலைக்கு சென்று சேர்ந்த அந்த திரு வரலாறு தெய்வ சேக்கிழார் பெருமானால் 53 திருப்பாடல்களினால் அருளப்பட்டிருக்கின்றது. முதல் திருப்பாடல். மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வராய் இந்த ஞாலம் உய்ய எழுந்தருளு நம்பி தம்பிரான் தோழர் காலை மலர் செங்கமலக் கண் கழறிற்றறிவாருடன் கூட ஆலமுண்டார் திருக்கயிலை அணைந்தது அறிந்தபடி உரைப்பாம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். திருத்தொண்டர் சரிதங்களை கூறும் முதல் நூல் அது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டர் தொகை திருப்பதிகம். எனவே திருத்தொண்டர் புராணமாகிய இப்பெரிய புராணத்துக்கு மூல நூலாக, முதல் நூலாக திருத்தொண்டர் தொகை திருப்பதிகத்தினை அருளிச் செய்வதற்கு உரிமை உடைய முதல்வராக இந்த நில உலகம் உய்யும் பொருட்டே இங்கு எழுந்தருளி வந்த நம்பிகள் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்பிரான் தோழர் செந்தாமரை போன்ற கண்களை உடைய கழறிற்றறிவார் நாயனாருடன் கூட இறைவரது திருக்கயிலையின் கண் சென்று சேர்ந்த வரலாற்றினை அறிந்தவாறு சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்திருப்பாடலில் கூறுகின்றார். மூலமான திருத்தொண்ட தொகை, இந்த புராணத்திற்கு முதல் நூல் திருத்தொண்ட தொகை. மூல நூல், முதல் நூல் என்று கூறப்படுகின்றது. மூலம் என்றால் வேறு ஒரு நூல் எதிலிருந்தும் எடுத்துக்கொள்ளப்படாது உண்டாக்கியது என்று பொருள். எனவே திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தினையே முதல் நூலாகவும் திருத்தொண்டர் திரு அந்தாதியினை வழிநூலாகவும் கொண்ட சார்பு நூலாக இப்பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம் உதித்தது என்பது நாம் முன்பு திருமலை சருக்கத்தினுள்ளே விரிவாக பார்த்தோம். எனவே இதனால் இந்த புராணம் மொழிபெயர்ப்பு நூல் அல்ல.
என்பதும் நன்கு விளக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வர், முதல்வர் என்றால் ஆசிரியர், செய்தவர் என்று பொருள். அதோடு முதல்வரோடு ஒப்பாம் தன்மை உடையவர் என்ற குறிப்பு. அதனை உபமன்யு முனிவர் கூற்றாகவே நாம் முன்பு பார்த்தோம். அப்படிப்பட்ட முதல்வர் அவர் ஞாலம் உய்ய எழுந்தருளும் நம்பி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த உலகம் உய்வதற்காகவே திருக்கயிலையிலிருந்து இம்மண்ணுலகிற்கு எழுந்தருளினார். மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட தீதிலா திருத்தொண்ட தொகை தரப் போதுவார் என்று நாம் தொடக்கத்தில் பார்த்தோம். அதனை இந்த புராண முடிவிலே இங்கே நினைவு கூர்ந்து மனத்துள் வைத்தல் பொருட்டு இவ்வாறு தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி அருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கழறிற்றறிவார் நாயனார் ஆகிய cheraman perumal நாயனார். அவர் காலையில் மலரும் செங்கமலம் போன்ற கண்களை உடையவர். கண்கள் சிவப்பாக செவ்வரி ஓடி இருப்பது என்பது அது பெரும் கருணையை குறிக்கின்றது. இடையறாத கண்ணோட்டம், அதனை பெரிதும் வரம் வேண்டி cheraman perumal நாயனார் பெற்றார். அதோடு கூட பொதுவாக செங்கமல கண் என்பது திருமாலை குறிக்கும். அவரே செங்கமல கண்களை உடையவர் என்றால் திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேன் என்ற வாக்கின்படி இந்த உலகம் காக்கும் அரசர் திருமாலின் அம்சமாக போற்றப்படுவதால் திருமால் போன்ற செந்தாமரை கண்ணுடையார் cheraman perumal நாயனார் என்று கூறுவதும் பொருத்தமாக அமைகின்றது. எனவே எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாருடன் திருக்கயிலைக்கு அணைந்த திருவரலாறை தாம் அறிந்தபடி சொல்லப் புகுகின்றோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இரண்டாவது திருப்பாடல். படியில் நீடும் பத்தி முதல் அன்பு நீரில் பணைத்து ஓங்கி வடிவு நம்பியாரூரர் செம்பொன் மேனி வனப்பாக கடிய வெய்ய வருவினையின் களைகட்டெழுந்து கதிர்பரப்பி முடிவில்லாத சிவபோகம் முதிர்ந்து முறுகி விளைந்ததால். இந்த உலகத்திலே நீடிய பக்தி முதலானது அன்பு என்ற நீரினாலே பருத்து மேலே எழுந்து வனப்பாக நம்பியாரூரது செம்பொன் போன்ற வனப்புடைய மேனியே தனது வடிவமாக கடுமையாகிய வெவ்விய இரு வினைகள் என்னும் களையினை கடிந்து அகற்றி மேலோங்கி எழுந்து ஞானக்கதிர்களாகிய கதிர்களை பரப்பி அழிவில்லாத சிவபோகம் என்னும் பலம் முதிர்ச்சி பெற்று மிகவும் விளைந்தது.
என்பது இத்திருப்பாடலின் பொருள். இது ஒரு சிலேடையாக அமைந்த திருப்பாடல். முதல் முறை கழறிற்றறிவாரை கண்டு பிரிந்து திருவாரூர் சேர்ந்த பின் நம்பியாரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மறுபடியும் cheraman perumal நாயனாரை நினைந்து கொடுங்கோளூர் செல்லும் வரை அவருடைய இம்மண்ணுலக வாழ்வின் நிறைவு பகுதியை கூற ஆரம்பிக்கின்ற இடத்திலே இவ்வாறு சிலேடையாக அமைந்த நல்ல திருப்பாடல் இது. இது நெற்போக விளைவு, நெல் எவ்வாறு விளையும் என்ற நிலை. அதோடு நம்பியாரூரர் இந்த உலகிலே வந்து திரு அவதாரம் செய்ததனால் சிவபோக விளைவு விளைகின்ற நிலை என்று இரண்டையுமே கூறி உருவகமாக கூறுகின்ற நிலை. நிலத்திலே பயிர்களின் வரிசை, நாற்று முதலானவை, பயிருக்கு உரிய தண்ணீர் நன்கு பாய்வதனால் பயிர் மிக வளரும். அப்பொழுது பயிருக்கு பகையாகிய களையினை தெரிந்து களைதல் வேண்டும். அப்படி களைந்தால் பயிர் தாள்களிலிருந்து கதிர்கள் தோன்றி விரியும். கதிர்கள் முற்றிச் செறிந்து நெல் போகம் விளையும். அதுபோன்று இந்த உலகில் பெருமானின் திருவருளின் வண்ணம் சிவன் பாலும் சிவன் அடியார் பாலும் கொண்ட பரிவாகிய மூலம் அதுவே பக்தி முதல். அதனை அன்பு நீரில், நீர் என்பது நீர்மை, அன்பு என்ற பண்பினோடு திளைத்து பரவுகின்றது. அது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருமேனியினையே வடிவமாக கொண்டு வளர்ந்தது. சிவப்பயிருக்கு கேடு செய்யும் இருவினைகள், நல்வினை தீவினை என்ற இரண்டுமே வாராது களைகளை பிடுங்கி எறிவது போல் இவற்றை பிடுங்கி எறிந்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த உயிர்கள் சிவபோகம் துய்ப்பதற்கு தடையாக இருக்கின்ற களைகளான இருவினைகளையும் பற்றி எறிந்தார். அதனால் எங்கும் சிவ ஞான ஒளி வீசியது. அதனுடைய பயனாக போகம், அது சிவபோகம், சிவானந்த அனுபவமாகிய விளைவு அது மேன்மேலும் முதிர்ச்சியும் செறிவும் பெற்று மிகுந்து உண்டானது. தீவினை போல நல்வினையும் பிறவிக்கு ஹேது. எனவே இருவினைகளும் களை ஆகும். எனவே ஆளுடைய நம்பிகள் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்ததன் பயனாக சிவபக்தி இந்த உலகில் அன்பின் துணையாலே ஓங்கி இரு வினைகளான நல்வினை தீவினைகளை களைந்து ஞானம் பெருக்கி சிவானந்தத்தை பெருக்கிற்று என்பது இத்திருப்பாடலின் கருத்து. பக்தி, அன்பு, இருவினை, ஞானம், ஆனந்தம் இவையெல்லாம் பண்புகள். பண்புகளுக்கு உருவம் காட்ட முடியாது. அப்படி காணப்பட முடியாத இந்த பண்புகள் இவை அருவப் பொருட்கள். எனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருமேனியே பிழம்பாக வடிவமாக பற்றுக்கொண்டு இவைகளெல்லாம் புலப்பட நின்றன. கண்ணுக்கு புலப்படாத அருவப் பொருட்களான இவைகளெல்லாம் புலப்படும்படி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருமேனியையே வடிவமாக கொண்டு நின்றன.
மூன்றாவது திருப்பாடல். ஆரம் உரகம் அணிந்த பிரான் அன்பர் அணுக்க வன்தொண்டர் ஈர மதுவார் மலர்ச்சோலை எழில் ஆரூரில் இருக்கும் நாள் சேரர் பெருமாள் தனை நினைந்து தெய்வப் பெருமாள் கழல் வணங்கி சாரல் மலைநாடு அணைவதற்கு தவிரா விருப்பினுடன் போந்தார். பாம்பை ஆரமாக அணிந்த இறைவர், அந்த இறைவரின் அன்பராகிய அணுக்கமுடைய வன்தொண்டர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் குளிர்ந்த தேன் பொருந்திய மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அழகிய திருவாரூரில் இருக்கும் நாட்களில் cheraman perumal நாயனாரை நினைந்து தெய்வப் பெருமாளாகிய தியாகேச பெருமானை திருவாரூரிலே வணங்கி அருள் விடை பெற்றுக்கொண்டு சாரல்களை உடைய மலைநாட்டினை சென்று சேர வேண்டும் என்று பெரும் விருப்பத்துடன் புறப்படுகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அணுக்க வன்தொண்டர், அணுக்கராக பணி செய்யும் உரிமை உடைய நம்பிகள். திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் செய்த அணுக்கப் பணிகள் என்பவை பெருமானுக்கு நீரும் மாலையும் சாத்துதல், திருமஞ்சனம் ஆட்டுதல் முதலிய திருமேனி பாங்குகளை செய்தல். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவ மரபினர் எனவே இவ்வாறு கூறப்படுகின்றது. அதோடு கூட சுந்தரமூர்த்தி சுவாமிகளது முன்னை நிலை அது திருக்கயிலையிலே இறைவனாருக்கு திருநீறு பேழை ஏந்துகின்ற திருப்பணி, திருமாலை சாத்துகின்ற திருப்பணியினை செய்து வந்தார் என்ற குறிப்பும் உடையவர். எனவே இறைவருக்கு அணுக்கமாக இறைவர் அருளுக்கு அண்மையிலே தோழமையாகிய உரிமை உடையவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் குளிர்ந்த தேன் பொருந்திய மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அழகிய திருவாரூரிலே இருக்கின்ற நாட்கள். இந்த அடைமொழிகளெல்லாம் திருவாரூரின் பண்புகளையும் அத்திருவாரூரில் இருப்பவர்கள் அதனை விட்டு நீங்க மனம் கொள்ளாதவர்கள், திருவாரூரினை விட்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதே அரிது என்ற நிலைமையினையும் உணர்த்தி நிற்கின்றன. முன்பு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாரால் உபகரிக்கப்பட்டு அவருடன் கொடுங்கோளூரில் இருந்த நாளில் திருவாரூர் நகராளும் தேவர் பிரானை மிக நினைந்து பாடி திருவாரூருக்கு வந்து சேர்ந்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்பதனை பார்க்கின்றோம். அதே போன்று இங்கே திருவாரூரிலே இருக்கும் நாட்களிலே சேரமான் பெருமாளை நினைந்து அங்கே திருவஞ்சைக்களம் செல்ல திருவுள்ளம் கொண்டார். இவைகளெல்லாம் திருவருள் வழியில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இயங்கும் நிலைகளை காட்டுகின்றன. எனவே தெய்வப் பெருமாள் கழல் வணங்கி, தெய்வப் பெருமாள் அவர் தியாகராச பெருமான் திருவாரூரிலே வீற்றிருப்பவர். இறைவர் தாமே தோழமை அருள தம்பிரான் தோழராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்மை சேரமான் தோழராக அமைத்து கொண்டு அருளினார். எனவே சேரனாரது தோழமை தெய்வ தர வந்தது, தெய்வம் தர வந்தது. எனவே தெய்வப் பெருமாளாகிய தியாகேச பெருமானிடமும் cheraman perumal ஆகிய கழறிற்றறிவார் நாயனார் இருவரிடமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது அன்பு ஆர்வம் ஒன்று போலவே சென்றது இந்த இரண்டு இடத்திலும் என்பதை குறிக்க தெய்வ பெருமாள் என்று தியாகேச பெருமானையும் cheraman perumal என்று கழறிற்றறிவ நாயனாரையும் இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைத்து காட்டுகின்றார். சேரர் பெருமாள் தெய்வ பெருமாள் என்று அந்த சொல் ஆட்சி அதனை நாம் இங்கே காண்கின்றோம். தெய்வ சேக்கிழார் பெருமானின் மந்திர சொல் ஆட்சியினை நாம் காண்கின்றோம். எனவே திருவாரூரையும் தியாகேச பெருமானையும் புற்றிடம் கொண்ட நாதரையும் வணங்கி செல்கின்றார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதுவே தியாகேச பெருமானையும் புற்றிடம் கொண்ட நாதரையும் வணங்கிச் செல் நிறைவான முறை. திருஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே ஆளுடைய பிள்ளையார் திருமணத்திற்கு எழுந்தருளும் போது மூலமாகிய தோணிமேல் முதல்வரை வணங்கிச் சென்று அருளினார் என்று பார்த்தோம். இங்கே நிறைவு முறையாக எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் தியாகேச பெருமானையும் வன்மீகநாதரையும் வணங்கி மலைநாட்டில் பெய்யும் மழைச்சாரல்களும் அதனால் வரும் தாவரச் சார்புகளும் கொண்ட அந்த மலைநாட்டிற்கு சென்று சேர வேண்டும் என்று தடுக்கலாகாத பெரு விருப்பம் கொண்டு திருவாரூரிலிருந்து புறப்படுகின்றார். நான்காவது திருப்பாடல். நன்னீர் பொன்னி திருநாட்டு நாதர் மகிழும் திருப்பதிகள் முன்னி இறைஞ்சி அகன்று போய் முல்லை படப்பை கொல்லை மான் துன்னி உகைக்கும் குடக்கொங்கில் அணைந்து தூய மதிவாணீர் சென்னி மிசை வைத்தவர் செல்வத் திருப்புக்கொளியூர் சென்று அடைந்தார். நல்ல நீரை உடைய காவிரி திருநாடு. காவிரியின் நீர் நன்னீர். ஏனென்றால் ஒரு துளி நீர் கூட வீணாகாமல் பயிர்களுக்கும் உயிர்களுக்கும் பயன்படும் நிலை அது சோழ நாட்டிலே காவிரியில் நாம் காண்கின்றோம். அத்தகைய காவிரியின் இரு கரையிலும் இருக்கும் தலங்களையெல்லாம் வணங்கி வழிபட்டு செல்கின்றார். எல்லா உயிர்களும் சிவபெருமானை வழிபட்டு உய்ய சாதனமாக இருக்கும் நிலை இது. வழியில் எதிர்படுகின்ற தலங்களையெல்லாம் நேரே வணங்கியும் மற்ற தலங்களை நினைந்தும் செல்கின்றார். காவிரி சூழும் சோழ நாட்டை விட்டு அகன்று காவிரியை கடந்து கீழ்கொங்கு நாட்டை நீங்கி மேல் கொங்கு நாட்டிற்கு சென்று சேருகின்றார். இந்த வழிகள் முன்பு cheraman perumal நாயனாருடன் செல்லும் பொழுது மிக விரிவாக கூறியதனால் தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே இவ்வாறு மிகச் சுருக்கமாக கூறுகின்றார். முல்லை படப்பை, அது முல்லை புறவு நிலம். மலைநாட்டிற்கு சென்று சேருவதற்கு முன் காடுகள் அடர்ந்த நாட்டு நிலப்பரப்பு இவைகள். குன்றும் காணும் உடை குறும்பர் இடங்கள் தோறும் குறைபருப்ப துன்றும் முரம்பும் கான்யாரும் துகள் சுரமும் பல கடந்து என்று நாம் பார்த்தோம் ஏற்கனவே. அந்த முல்லை புறவுகளை கடந்து அந்நிலத்தின் ஊர்களை அணுகச் செல்கின்ற பண்பு காட்டின் தன்மையும் நாடு நகரங்களின் தன்மையும் கலந்த பகுதிகள் இவை. அவற்றை இன்றும் கூட நாம் காணலாம். அவ்வாறு கடந்து குடக்கொங்கு என்று கூறப்படுகின்ற மேல் கொங்கு நாட்டை அடைகின்றார். தமிழ்நாட்டிலே கொங்கு நாடு மேல் கொங்கு, கிழக்கு கொங்கு, அதாவது கீழ்கொங்கு, வடகொங்கு என்று மூன்று பிரிவுகளை உடையது. அவற்றுள் மேல் கொங்கு நாடு சோழ நாட்டிலிருந்து வரும் வழியில் இந்த மேல் கொங்கு நாட்டை கடந்து மலைநாடாகி சேரநாடு கேரளா என்பதனை அணைதல் வேண்டும், சென்று சேர வேண்டும். அப்படி கடந்து சென்று திருப்புக்கொளியூர் என்ற அவிநாசி திருத்தலத்திற்கு சென்று சேருகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அங்கே தூய மதியினை சூடிய இறைவர் வீற்றிருக்கின்றார். தூய மதி என்பது இந்த சந்திரன் இறைவனை அடைந்ததனால் தூய்மை பெற்ற மதி. இதனை அப்ராகிருத சந்திரன் என்று கூறுவார்கள். ஞானச்சந்திர கலான்விதம் என்று கூறுவார்கள். திருப்புக்கொளியூர் அது தற்பொழுது அவிநாசி என்று பிரபல்யமாக வழங்கப்படுகின்றது. அது செல்வத் திருப்புக்கொளியூர் என்று கூறப்படுகின்றது. இந்த செல்வம் அது அருட்செல்வம். இத்தல அம்மையின் திருநாமம் கருணாம்பிகை. எனவே அருட்செல்வமுடைய திருப்புக்கொளியூர் சென்று சேருகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஐந்தாவது திருப்பாடல். மறையோர் வாழும் அப்பதியின் மாட வீதி மருங்கு அணைவார் நிறையும் செல்வத்து எதிர் மனைகள் இரண்டில் நிகழ் மங்கள வியங்கள் அறையும் ஒலி ஒன்றினில் ஒன்றில் அழுகை ஒலி வந்து எழுதலும் ஆங்கு உறையும் மறையோர்களை இரண்டும் உடனே நிகழ்வது என் என்றார். திருப்புக்கொளியூர் என்ற அவிநாசியிலே வேதியர்கள் வாழும் மாடவீதியின் பக்கத்தில் சென்று சேருகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமி. திருச்சேய்ஞலூர் போன்று பல தலங்களை பார்த்தோம். அவைகளெல்லாம் முழுவதுமாக வேதியர்கள் வாழ்கின்ற தலம். ஆனால் இங்கே பல மக்களும் கலந்து இருக்கின்றனர். எனவே மறையோர் வாழும் மாடவீதி என்று தனியாகவே வீதி இருக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். இந்த பகுதி என்பது அவிநாசிக்கு தற்பொழுது இருக்கின்ற திருக்கோயிலின் தெற்கில் வஞ்சிப்பாளையம் என்ற இடத்திலிருந்து அவிநாசிக்கு வரும் வழியில் அமைந்திருக்கக்கூடும், அமைந்திருந்தது. புக்கொளியூர் என்னும் நகரம் அவிநாசி திருக்கோயிலுக்கு தெற்கே பாசன குளத்தின் தெற்கில் அமைந்த நிலப்பரப்பில் இருந்தது என்பது பின்னர் காலாந்தரத்தில் அழிந்துபட்டது என்று வரலாறுகள் மூலம் மற்றும் அரசாங்க நிலக்கணக்கு பதிவு முதலியவற்றாலும் அறியப்படுகின்றன. நகரம் இருந்து அழிபட்ட அடையாளங்கள் இப்பொழுதும் இந்த நிலப்பரப்பிலே நாம் காணலாம். புக்கொளியூர் மடம் என்ற ஒரு பழைய தர்மசாலையும் இருந்தது. அந்த வழக்கும் சான்று, இதற்கு சான்று என்று அமைகின்றது. எனவே இந்த வழியாய் வரும் பொழுதுதான் நம்பிகள் இப்பாட்டில் கூறியவாறு நிகழ்ச்சிகளை கண்டு கேட்க இருக்கின்றார் என்று கருதப்படுகின்றது. சோழ நாட்டிலிருந்து மலை நாட்டுக்குச் செல்பவர்கள் திரு ஈங்கோய்மலை அருகிலே காவிரியை தாண்டி திருப்பாண்டிக் கொடுமுடியின் வழியே வந்து திருமுருகன் பூண்டி, திருப்புக்கொளியூர் என்ற அவிநாசி வழியாக மேற்கு நோக்கி செல்லும் ஒரு பழைய சாலை வழி முந்தைய நாட்களில் இருந்தது என்று அறியப்படுகின்றது. இது பற்றியே முன்பு காரூரும் மலைநாடு கடந்தருளி கற்சுரமும் நீரூரும் கான்யாறு நெடுங்கானும் பலகழிய சீரூரும் திருமுருகன் பூண்டி வழி செல்கின்றார் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது இருக்கின்ற அவிநாசி நகரம் அது கோயிலுக்கு வடக்கில் இருக்கின்றது. இங்கே குறிப்பிடப்படுகின்ற அந்த மறையவர்கள் வாழும் மாட வீதி அதனை கடந்து சென்றால் முதலை பிள்ளையை உண்ட மடு என்ற ஏரியும் அதனை கடந்து சென்றால் திருக்கோயிலும் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் மனத்தில் கொண்டு இந்த சரித நிகழ்ச்சிகளை நாம் படிக்கலாம். அப்படி மாட வீதியிலே சென்று சேரும் பொழுது அங்கே செல்வத்துடன் எதிர் எதிராக அமர்ந்த இரண்டு வீடுகள், அதிலே ஒரு வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடக்கின்றது, அதற்கேற்ப மங்கள வாத்தியங்களின் ஒலி கேட்கின்றது. அதற்கு எதிராக அமைந்த மற்றொரு வீட்டிலோ அழுகை ஒலி வந்து கேட்கின்றது. எனவே அங்கு இருக்கின்ற வேதியர்களை நோக்கி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்கின்றார், இவ்வாறு இரண்டு ஒலிகளும் மாறுபட்ட ஒலிகளும் ஒரே காலத்தில் நிகழ்வதற்கு என்ன காரணம் என்று கேட்டு அருளினார். இரண்டு வீடுகளும் ஒன்று போல செல்வமுடன் விளங்க அவற்றுள் அவ்வொரே காலத்திலே மாறுபட்ட நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. எனவே அதற்கு காரணத்தை கேட்டு அருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.